ஹலோ கைஸ், எல்லோருக்கும் வணக்கம். பிப்ரவரி மாதத்திற்கான நடப்பு நிகழ்வு 2025. ஸோ இந்த வீடியோவில் வந்து நம்ம முக்கியமாக வந்து ஒரு 60 கொஸ்டின்கள் வந்து பார்க்க போகிறோம் பிப்ரவரி மாதத்துக்கு உண்டானது. ஸோ இதில் வந்து முதல் கொஸ்டின் பார்த்தீங்க அப்படின்னா, கீழ்கண்ட எந்த இரு செயலியை மத்திய அரசு அதிகாரிகள் தங்கள் அலுவலக கணினிகளில் பயன்படுத்தக்கூடாது என மத்திய அரசு உத்தரவிட்டுள்ளது? ஸோ இதுக்கு வந்து ஆன்சர் பார்த்தீங்க அப்படின்னா டீப்சிக், ஷார்ட் ஜிபிடி இதுதான் வந்து சரியான ஆன்சர் இருக்கும். ஆப்ஷன் 3 தான் வந்து இதுக்கு சரியான ஆன்சர். அடுத்தது கொஸ்டின் நம்பர் 2, முதலாவது சர்வதேச செயற்கை நுண்ணறிவு மாநாடு எங்கு நடைபெற்றது? ஸோ இதுக்குண்டான ஆன்சர் பார்த்தீங்கன்னா பாரிஸ், பிரான்ஸ் இதுதான் வந்து சரியான ஆன்சர். அடுத்தது கொஸ்டின் நம்பர் 3, சிறிய அணு உலைகள் மற்றும் அதிநவீன அணு உலைகளை கூட்டாக உருவாக்கும் திட்டம் கீழ்கண்ட எந்த இரு நாடுகளுக்கு இடையே ஒப்பந்தம் மேற்கொள்ளப்பட்டது? ஸோ இதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்தியா, பிரான்ஸ் இதுதான் வந்து சரியான ஆன்சர். ஆப்ஷன் வந்து 4 இதுதான் வந்து சரியான ஆன்சர். அடுத்தது கொஸ்டின் நம்பர் 4, மம்ப்ஸ் எனப்படும் வைரஸ் மூலம் பரவும் டேஸ் காதுகள் மற்றும் தாடைக்கு இடையே உள்ள பகுதிகளில் வீக்கத்தை ஏற்படுத்துகிறது. ஸோ இதுக்கு ஆன்சர் பார்த்தீங்க அப்படின்னா பொண்ணுக்கு வீங்கி அப்படிங்கிறது தான் வந்து பொண்ணுக்கு வீங்கி நோய் இதுதான் வந்து சரியான ஆன்சர். ஆப்ஷன் நம்பர் 2 இதுதான் வந்து சரியான ஆன்சர். அடுத்தது கொஸ்டின் நம்பர் 5, டேஸ் என்ற பாக்டீரியா கிருமியால் தொழுநோய் ஏற்படுகிறது. ஸோ இதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா மைக்கோபாக்டீரியம் லெப்ரே அப்படிங்கிறது தான் சரியான ஆன்சர். ஆப்ஷன் நம்பர் 1 இதுதான் வந்து இதுக்கு சரியான ஆன்சர். அடுத்தது கொஸ்டின் நம்பர் 6, தேசிய தொழுநோய் ஒழிப்பு திட்டம் டேசாம் ஆண்டு தொடங்கப்பட்டது. ஸோ இதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா 1983, ஆப்ஷன் 3 இதுதான் வந்து இதுக்கு சரியான ஆன்சர். அடுத்தது கொஸ்டின் நம்பர் 7, புதுக்கோட்டை மாவட்டம் டேஸில் தமிழ்நாடு தொல்லியல் துறை சார்பில் நடைபெற்ற அகழ்வாய்வில் 500க்கும் மேற்பட்ட அகழ்வாய்வு சாதனங்கள் வந்து கிடச்சிருக்கு. ஸோ இது வந்து கொஸ்டின் வந்து முழுசாக இல்லாமல் இருக்குது. பட் இதுக்கு ஆன்சர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து பொற்பனை கோட்டை அப்படிங்கிறது தான் வந்து சரியான ஆன்சர். இங்கே 500க்கும் மேற்பட்ட தொல்லியல் அகழ்வாய்வு பண்ணி அந்த பொருள்களை வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ இதுக்கு ஆன்சர் 3, ஆப்ஷன் நம்பர் 3 தான் வந்து இதுக்கு சரியான ஆன்சர். அடுத்தது கொஸ்டின் நம்பர் 8 வந்து பாருங்கள். அகழ்வாய்வு பணி 2024ஆம் ஆண்டு முதல் டேஸ் அகழ்வாய்வு பணி நடைபெற்றிருக்குது. இதில் வந்து முதல் கட்டம், இரண்டாம் கட்டம் அப்படின்னு நடந்துகிட்டு இருக்குது. ஸோ இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான கொஸ்டின் தான். தமிழ்நாடு எக்ஸாமில் வந்து கேட்கறதுக்கு அதிகபட்ச வாய்ப்பு இருக்குது. இதுக்கு ஆன்சர் பார்த்தீங்க அப்படின்னா வந்து மூணாம் கட்ட அகழ்வாய்வு பணி வந்து நடந்துகிட்ருக்கு. இதுக்கு 8க்கு வந்து ஆப்ஷன் 2 இதுதான் வந்து சரியான ஆன்சர். அடுத்தது கொஸ்டின் நம்பர் 9, வரும் 2032ஆம் ஆண்டில் டேஸ் என்ற விண்கல் பூமியை தாக்குவதற்கான வாய்ப்புள்ளதாக நாசா அறிவித்துள்ளது. இது வந்து சமயத்தில் வந்து இந்த கண்டுபிடிப்பு வந்து அறிவிச்சிருக்காங்க. ஸோ இதுக்கு வந்து ஆன்சர் பார்த்தீங்கன்னா YR4 option 1 இதுதான் வந்து இதுக்கு சரியான ஆன்சர். அடுத்தது கொஸ்டின் நம்பர் 10, நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் தொடர்ந்து டேஸ் முறையாக பட்ஜெட் தாக்கல் செய்ததா? இதில் வந்து மொத்தமாக எத்தனை டைம் தாக்கல் பண்ணியிருக்காங்க, தொடர்ச்சியாக வந்து எத்தனை டைம் தாக்கல் பண்ணியிருக்காங்க இப்படின்னு கொஸ்டின்ஸ் வந்து இருக்கும். அதை நமக்கு ரொம்ப கேர்ஃபுல்லாக வந்து ஆன்சர் பண்ணணும். இதுக்கு வந்து 8வது முறை அப்படிங்கிறதான் வந்து சரியான தொடர்ச்சியாக வந்து 8 முறை வந்து இவர்கள் தாக்கல் பண்ணியிருக்காங்க. அடுத்தது கொஸ்டின் நம்பர் 11, கீழ்கண்டவர்களில் அதிக முறை, இதை இங்கே பார்த்துங்க, அதிக முறை அதாவது 10 முறை வந்து மத்திய நிதிநிலை அறிக்கையை தாக்கல் செய்தவர் யார் அப்படிங்கிறது தான் இதில் இருக்க கேள்வி. ஸோ இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா மொரார்ஜி தேசாய் அப்படிங்கிறது தான் சரியான ஆன்சர். இவர் வந்து நான் தொடர்ச்சியாக இல்லை, இடையில விட்டு விட்டு ஒரு ஒரு ஆட்சி இருந்திருக்கலாம், இல்லாமல் இருக்கலாம், அந்த மாதிரி சூழலில். ஸோ இதுக்கு வந்து 11க்கு வந்து ஆப்ஷன் 3 இதுதான் வந்து சரியான ஆன்சர். அடுத்தது கொஸ்டின் நம்பர் 12, கீழ்கண்டவர்கள் யார் இருவர் மத்திய நிதிநிலை அறிக்கையை 9 முறை தாக்கல் செய்தவர்கள்? ஓகே, ஸோ இதுக்கு ஆன்சர் பார்த்தீங்க அப்படின்னா ப. சிதம்பரம், பிரணாப் முகர்ஜி. இவங்க 2 பேரும் வந்து நிதியமைச்சராக இருக்கும்போது 9 முறை தாக்கல் பண்ணியிருக்காங்க. ஸோ 12க்கு வந்து ஆப்ஷன் 2 இதுதான் வந்து சரியான ஆன்சர். அடுத்தது 13வது கொஸ்டின், மத்திய நிதி அமைச்சகத்தின் பொருளாதார ஆய்வறிக்கையின்படி 2025-26, ஓகே இதில் கொஞ்சம் சேஞ்சஸ், நிதியாண்டில் இந்திய பொருளாதாரம் டேஸ் முதல் டேஸ் சதவீதம் முதல் டேஸ் சதவீதம் வரை வளர்ச்சியடை என மதிப்பிடப்பட்டுள்ளது. ஸோ இதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா 6.3% முதல் 6.8% வரை. ஓகே, ஸோ இதுக்கு வந்து 13க்கு வந்து ஆப்ஷன் 1 இதுதான் வந்து சரியான ஆன்சர். அடுத்தது கொஸ்டின் நம்பர் 14, ஐநா பொது பட்ஜெட்டுக்கு இந்தியா டேஸ் நிதி வந்து வழங்கியுள்ளது. எவ்வளோ மொத்தமாக எவ்வளோ நிதி வந்து வழங்கியிருக்குன்னு பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து ரூபாய் 328 கோடி வந்து வழங்கியிருக்கிறது. ஸோ இதுவும் வந்து இந்த மாதத்தில் பிப்ரவரி மந்தில் நடந்த ஒரு விஷயம். அடுத்தது கொஸ்டின் நம்பர் 15, ஆர்பிஐ தலைவர் வந்து யார்? ரிசர்வ் வங்கியோட தற்போதைய ஆளுநர் வந்து யார்? இதுதான் வந்து கேள்வி. இதுக்கு வந்து சஞ்சய் மல்கோத்ரா அப்படிங்கிறது தான் சரியான ஆன்சர். சஞ்சய் மல்கோத்ரா அப்படிங்கிறது தான் சரியான ஆன்சர். அடுத்தது கொஸ்டின் நம்பர் 16, ஆதார் சட்டம் எந்த ஆண்டு இயற்றப்பட்டது? ஸோ இதுக்கு வந்து 2016 இதுதான் வந்து சரியான ஆன்சர். அடுத்தது கொஸ்டின் நம்பர் 17, டெல்லி பஞ்சாப் எல்லையில் விவசாயிகளின் போராட்டத்தில் தலைமையேற்று நடத்தும் விவசாயிகள் சங்க தலைவர் வந்து யார்? ஓகே, தொடர்ச்சியாக இப்போவும் வந்து இந்த போராட்டம் நடந்துகிட்டே இருக்குது, நிறைய பேச்சுவார்த்தை பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இதுக்கு வந்து ஜக்ஜீத் சிங் தலைவால் அப்படிங்கிறது தான் வந்து சரியான ஆன்சர். 17க்கு வந்து ஆப்ஷன் 3 இதுதான் வந்து சரியான ஆன்சர். அடுத்து கொஸ்டின் நம்பர் 18, தாமிரபரணி கருமேனியாறு நம்பியாறு இணைப்பு கால்வாய் திட்டம் கீழ்கண்ட எந்த இரு மாவட்டங்களுக்கு பயனளிக்கிறது? இது சமயத்தில் தான் வந்து திறந்து வச்சாங்க.
இதுக்கு வந்து ஆன்சர் பார்த்தீங்கன்னா தூத்துக்குடி, திருநெல்வேலி அப்படிங்கிறது தான் சரியான ஆன்சர். ஓகே, 18க்கு வந்து ஆப்ஷன் 4 <clears throat> இதுதான் வந்து சரியான ஆன்சர். அடுத்தது கொஸ்டின் நம்பர் 19. தமிழ்நாடு நகர்ப்புற உள்ளாட்சி அமைப்புகள் சட்டம் 1998 படி சமீபத்தில் டேஸ் பேரூராட்சிகள் நகராட்சிகளாக வந்து தரம் உயர்த்தப்பட்டது. ஸோ இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 3 அப்படிங்கிறதா சரியான ஆன்சர். கொஸ்டின் நம்பர் 19க்கு ஆப்ஷன் 3 தான் வந்து 4 தான் வந்து சரியான ஆன்சர். அடுத்தது கொஸ்டின் நம்பர் 20. தமிழகத்துக்கும் காசிக்கும் இடையே உள்ள வரலாற்று தொடர்பை எடுத்துரைக்கும் வகையில் மத்திய அரசு சார்பில் 2025ஆம் ஆண்டு நடத்தப்பட்ட காசி தமிழ் சங்கமம் எத்தனையாவது சங்கமம் ஆகும்? ஸோ இதுக்கு வந்து ஆன்சர் பார்த்தீங்க அப்படின்னா காசி தமிழ் சங்கமம் 3.0 அப்படின்னா இதுதான் வந்து சரியான ஆன்சர். ஓகே, கொஸ்டின் நம்பர் 20க்கு ஆப்ஷன் 1 இதுதான் சரியான ஆன்சர். அடுத்தது கொஸ்டின் நம்பர் 21. தமிழக காவல்துறையில் பாலியல் புகார்களை விசாரிக்க அமைக்கப்பட்ட குழுவே டேஸ் கமிட்டி ஆகும். இது வந்து விசாகா கமிட்டி அப்படிங்கிறது தான் சரியான ஆன்சர். அடுத்தது கொஸ்டின் நம்பர் 22. மலேசியாவில் நடைபெற்ற 19 வயதுக்கு உட்பட்ட மகளிருக்கான T20 உலகக்கோப்பை கிரிக்கெட் போட்டியின் இறுதி ஆட்டத்தில் இந்தியா டேஸ் வீழ்த்தி சாம்பியன் பட்டத்தை வந்து வென்றது. ஸோ இதுக்கு வந்து ஆன்சர் பார்த்தீங்கன்னா தென்னாப்பிரிக்கா அப்படிங்கிறது தான் சரியான ஆன்சர். இப்போ கொஸ்டின் நம்பர் 22க்கு ஆப்ஷன் 3 இதுதான் வந்து சரியான ஆன்சர். 19 வயதுக்கு உட்பட்ட மகளிருக்கான T20 உலகக்கோப்பை கிரிக்கெட் போட்டி இந்தியாவில் கீழ்கண்ட எந்த வீராங்கனை ஆட்டம் மற்றும் அந்த இறுதி ஆட்டத்தில் வந்து ஆட்டம் மற்றும் தொடர்நாயகி விருது வந்து பெற்றவர் வந்து யார் அப்படி. ஸோ இந்த கேள்விக்கு வந்து ஆன்சர் பார்த்தீங்கன்னா செங்கோடி திரிஷா அப்படிங்கிறது தான் சரியான ஆன்சர். ஓகே, ஸோ 23க்கு ஆப்ஷன் 1 இதுதான் வந்து சரியான ஆன்சர். அடுத்தது கொஸ்டின் நம்பர் 24. 2025ஆம் ஆண்டுக்கான ரஞ்சி கோப்பை கிரிக்கெட் போட்டியில் விதர்பா அணி எந்த அணியை வீழ்த்தி இறுதிப் போட்டிக்கு தகுதி பெற்றது? ஓகே, ஸோ இதுலேருந்தும் ஒரு கொஸ்டின் வர்றதுக்கான வாய்ப்பு அதிகபட்சம் இருக்குது. இதுக்கு வந்து மும்பை அப்படிங்கிறது தான் சரியான ஆன்சர். அடுத்தது கொஸ்டின் நம்பர் 25. 38வது ஆசிய விளையாட்டுப் போட்டியில் டேஸ் கீழ்கண்ட எந்த மாநிலத்தில் நடைபெற்றது? இந்த போட்டி வந்து எந்த மாநிலத்தில் வந்து நடைபெற்றுச்சு? இதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா உத்தரகாண்ட் அப்படிங்கிறது தான் சரியான ஆன்சர். அடுத்தது கொஸ்டின் நம்பர் 26. 2024ஆம் ஆண்டில் எந்த மாநிலத்தில் 39வது தேசிய விளையாட்டுப் போட்டிகள் நடைபெற உள்ளது? ஓகே, ஸோ இதுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா மேகாலயா அப்படிங்கிறது தான் சரியான ஆன்சர். அடுத்தது கொஸ்டின் நம்பர் 27. 38வது தேசிய விளையாட்டுப் போட்டியில் தமிழகம் 91 பதக்கங்களுடன் எத்தனையாவது இடத்தை வந்து பிடித்தது? ஸோ இதுக்கு வந்து ஆன்சர் 6ஆம் இடம், அதுதான் வந்து சரியான ஆன்சர். அடுத்தது கொஸ்டின் நம்பர் 28. 87வது டாடா மாஸ்டர்ஸ் செஸ் போட்டியில் சாம்பியன் பட்டம் வென்றவர் யார்? இதுக்கு வந்து பிரக்யானந்தா, அதுதான் வந்து சரியான ஆன்சர். இவருக்கு ஆப்போனண்டர் யார் இருந்தாங்க அப்படின்னா டி குகேஷ் தான் வந்து இருந்தார். அவரை வீழ்த்தி தான் சாம்பியன் பட்டம் வென்றார். அடுத்தது கொஸ்டின் நம்பர் 29. 23வது தேசிய பாரா தடகள சாம்பியன்ஷிப் போட்டி எங்கு நடைபெற்றது? ஸோ இதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா சென்னை அப்படிங்கிறது தான் சரியான ஆன்சர்.
அடுத்தது கொஸ்டின் நம்பர் 30. 23வது தேசிய பாரா தடகள சாம்பியன்ஷிப் போட்டியில் தமிழகம் மொத்தம் எத்தனை பதக்கம் பெற்றது? இதுக்கு ஆன்சர் வந்து 17 அப்படிங்கிறது தான் சரியான ஆன்சர். அடுத்தது கொஸ்டின் நம்பர் 31. தமிழக அரசின் கைவினை கலைஞர்களுக்காக வழங்கப்படும் விருதான வாழும் கைவினை பொக்கிஷ விருதில் எத்தனை கிராம் தங்கம் வந்து வழங்கப்படுகிறது? ஸோ இதுக்கு வந்து 8 கிராம் தங்கம், 1 லட்சம் வந்து பணம் இதில் வந்து வழங்கப்படுகிறது. 8 கிராம் தங்கம் அப்படிங்கிறது தான் சரியான ஆன்சர். அடுத்தது கொஸ்டின் நம்பர் 32. தமிழக அரசின் கைவினை கலைஞர்களுக்காக வழங்கப்படும் விருதுகளில் ஒன்றான பூம்புகார் மாநில விருதில் காசோலை எவ்வளவு வந்து வழங்கப்படுகிறது? அதில் பார்த்தீங்கன்னா 1 லட்சம், இதில் வந்து 50,000 வந்து வழங்கப்படுகிறது. அடுத்தது கொஸ்டின் நம்பர் 33. 2022ஆம் ஆண்டுக்கான பிசிசிஐயின் CK Naidu வாழ்நாள் சாதனையாளர் விருது கீழ்கண்டவர்கள் வந்து யாருக்கு வழங்கப்பட்டது? சச்சின் டெண்டுல்கர். இதுதான் வந்து சரியான ஆன்சர். அடுத்தது கொஸ்டின் நம்பர் 34. 67வது கிராமிய விருதில் பாடகி சந்திரிகா கிருஷ்ணமூர்த்தி டாண்டனின் டேஸ் ஆல்பத்திற்கு கிராமிய விருது வந்து அறிவிக்கப்பட்டுள்ளது. ஸோ இதுக்கு வந்து திரிவேணி அப்படிங்கிறதா வந்து சரியான ஆன்சர். ஆப்ஷன் நம்பர் 2 திரிவேணி அப்படிங்கிறதா சரியான ஆன்சர். அடுத்தது கொஸ்டின் நம்பர் 35. பிரிட்டன் இந்தியா இடையே வணிக உறவுகளை மேம்படுத்துவது சிறப்பாக பணியாற்றுவதற்காக the most excellence order of the British Empire என்ற பட்டம் கீழ்கண்டவர்களில் யாருக்கு வழங்கப்பட்டது? ஸோ இதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா டாடா குழும தலைவர் என் சந்திரசேகரன். ஸோ இதுதான் வந்து சரியான ஆன்சர். அடுத்தது கொஸ்டின் நம்பர் 36. 2025ஆம் ஆண்டுக்கான டைம் இதழில் இடம்பெற்ற இந்திய பெண்மணி யார்? இதுக்கு வந்து ஆன்சர் பார்த்தீங்கன்னா பூர்ணிமா தேவி பர்மன் அப்படிங்கிறது தான் சரியான ஆன்சர். அடுத்தது கொஸ்டின் நம்பர் 37. உலக புற்றுநோய் தினம் எப்போது கடைபிடிக்கப்படுகிறது? பிப்ரவரி 4. இதுதான் வந்து சரியான ஆன்சர். அடுத்தது சர்வதேச தாய்மொழி தினம் எப்போது கடைபிடிக்கப்படுகிறது? ஸோ இதுக்கு வந்து பிப்ரவரி 21. இதுதான் வந்து சரியான ஆன்சர். அடுத்தது கொஸ்டின் நம்பர் 39. பொது சிவில் சட்டத்தை அறிமுகம் செய்த முதல் மாநிலம் வந்து யாருன்னு பார்த்தோம் அப்படின்னா உத்தரகாண்ட் அப்படிங்கிறது தான் சரியான ஆன்சர். இப்போ குஜராத்தும் வந்து ஒரு குழு அமைச்சு அதுக்குண்டான பணிகளை வந்து தொடங்கியிருக்கு. அடுத்தது கொஸ்டின் நம்பர் 40. 15வது ஏரோ இந்தியா விமான சாகச நிகழ்ச்சி எங்கு நடைபெற்றது? ஸோ இதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா பெங்களூர் அப்படிங்கிறது தான் சரியான ஆன்சர். கொஸ்டின் நம்பர் 41. மணிப்பூரில் குடியரசுத் தலைவர் ஆட்சி வந்து எப்போதுலேருந்து அமலில் இருக்குது அப்படிங்கிறது தான் இதோட கேள்வி. ஸோ இதுக்கு வந்து பிப்ரவரி 13லேருந்து குடியரசுத் தலைவர் ஆட்சி வந்து அமலில் இருக்குது.
அடுத்தது கொஸ்டின் நம்பர் 42, உத்தரப்பிரதேசத்தில் எந்த இடத்தில் மகா கும்பமேளா நடைபெற்றது? ஸோ இதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா பிரயாக்ராஜ் அப்படிங்கிறது தான் வந்து சரியான ஆன்சர். அடுத்தது கொஸ்டின் நம்பர் 43, தர்மா கார்டியன் எந்த இரு நாடுகளுக்கு இடையே நடைபெறும் வருடாந்திர கூட்டு இராணுவ பயிற்சி ஆகும்? ஸோ இதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்தியா ஜப்பான் அப்படிங்கிறது தான் சரியான ஆன்சர். அடுத்தது கொஸ்டின் நம்பர் 44, 2025 13/2/2025 அன்று எந்த நாட்டில் புதிய இந்திய துணை தூதரகத்தை வந்து பிரதமர் மோடி திறந்து வைத்தார்? ஸோ இதுக்கு ஆன்சர் பார்த்தீங்க அப்படின்னா வந்து பிரான்ஸ் அப்படிங்கிறது தான் வந்து சரியான ஆன்சர். கொஸ்டின் நம்பர் 45, தமிழ்நாடு லோக் ஆயுக்தாவின் தற்போதைய தலைவர் யார்? ஸோ இதுக்கு வந்து பி ராஜமாணிக்கம் அப்படிங்கிறது தான் வந்து சரியான ஆன்சர். அடுத்தது கொஸ்டின் நம்பர் 46, தமிழ்நாடு மாநில ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியின ஆணையத்தின் தற்போதைய துணைத் தலைவர் யார்? இதுக்கு பார்த்தீங்கன்னா இமயம் வே அண்ணாமலை, கடலூர். ஸோ இது வந்து சமயத்தில் தான் வந்து நியமனம் செய்யப்பட்டார். அடுத்தது கொஸ்டின் நம்பர் 47, தமிழ்நாடு மாநில ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியின ஆணையத்தில் கீழ்கண்டவர்களில் உறுப்பினராக இல்லாதவர் யார் அப்படிங்கிறது தான் இதில் கேள்வி. ஸோ இதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா எஸ் தமிழ்வாணன் அப்படிங்கிறது தான் இதுக்கு சரியான ஆன்சர். அடுத்தது கொஸ்டின் நம்பர் 48, டிரான்ஸ்பரன்சி இன்டர்நேஷ்னல் அமைப்பு வெளியிட்ட 2024ஆம் ஆண்டுக்கான ஊழல் கண்ணோட்ட குறியீட்டில் இந்தியா வந்து எத்தனையாவது இடத்தில் வந்து உள்ளது? ஸோ இதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா 96 அப்படிங்கிறது தான் சரியான ஆன்சர். அடுத்தது கொஸ்டின் நம்பர் 2025ஆம் ஆண்டுக்கான பிரிக்ஸ் கூட்டமைப்பின் வருடாந்திர உச்சி மாநாடு எங்கு நடைபெற உள்ளது? ஸோ இதுக்கு பார்த்தீங்கன்னா பிரேசில் அப்படிங்கிறது தான் சரியான ஆன்சர். அடுத்தது கொஸ்டின் நம்பர் 50, 8வது இந்திய பெருங்கடல் மாநாடு எந்த மாநாட்டில் வந்து எந்த நாட்டில் வந்து நடைபெற்றது? ஸோ இதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஓமன் தலைநகர் மஸ்கட்டில் வந்து இந்த மாநாடு நடைபெற்றது. 50க்கு வந்து ஆப்ஷன் ஏ தான் வந்து சரியான ஆன்சர். அடுத்தது கொஸ்டின் நம்பர் 51, G20 நாடுகளின் கூட்டமைப்பு நாடுகள் G20 நாடுகளோட கூட்டமைப்பு நாடுகளின் 2025ஆம் ஆண்டுக்கான வெளியுறவு அமைச்சர்கள் மாநாடு எங்கு நடைபெற்றது? வெளியுறவு அமைச்சர்களோட மாநாடு. ஓகே, ஸோ இதுக்கு வந்து ஆன்சர் பார்த்தீங்க அப்படின்னா தென்னாப்பிரிக்கா அப்படிங்கிறது தான் சரியான ஆன்சர். அடுத்தது கொஸ்டின் நம்பர் 52, தமிழ்நாடு பள்ளிகளில் பாலியல் துன்புறுத்தல் புகார் எண் வந்து என்ன? ஓகே, இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 14417. ஓகே, 144 17 அப்படிங்கிறது தான் சரியான ஆன்சர். அடுத்தது கொஸ்டின் நம்பர் 53, முதல்வர் மருந்தகம் திட்டம் தமிழகத்தில் எப்போது வந்து தொடங்கப்பட்டது? ஸோ இது சமயத்தில் தான் தொடங்கப்பட்டது. அடுத்த வர எக்ஸாமில் இந்த கொஸ்டின் இருக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகபட்சம் இருக்குது. பிப்ரவரி 24, இதுதான் வந்து இதுக்கு சரியான ஆன்சர். அடுத்தது கொஸ்டின் நம்பர் 54, தேசிய குற்றப்பதிவு குற்றப்பதிவு பணியகம் தேர்வின்படி நாட்டில் சிறந்த காவல்துறை செயலியான ஸ்மார்ட் காவலர் எந்த மாநிலத்தை வந்து சேர்ந்தது? ஸோ இதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு அப்படிங்கிறது தான் சரியான ஆன்சர். அடுத்தது கொஸ்டின் நம்பர் 55, உலக தமிழாராய்ச்சி நிறுவனத்தின் தற்போதைய தலைவர் யார்? ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஆர் பாலகிருஷ்ணன் அப்படிங்கிறது தான் சரியான ஆன்சர். இவரும் வந்து இந்த பிப்ரவரி மந்தில் தான் நியமனம் செய்யப்பட்டார். அடுத்தது 26வது தலைமை தேர்தல் ஆணையர் யார்? இதுக்கு வந்து ஞானேஷ் குமார் அப்படிங்கிறது தான் வந்து சரியான ஆன்சர். இதுலேயும் வந்து 26வது தலைமை தேர்தல், 25வது தலைமை தேர்தல் யாருன்னு கேட்டால் ராஜீவ் குமார் அப்படிங்கிறது தான் சரியான ஆன்சர். அடுத்தது கொஸ்டின் நம்பர் 57, டெல்லியின் தற்போதைய முதல்வர் யார்? இதுக்கு வந்து ரேகா குப்தா அப்படிங்கிறது தான் சரியான ஆன்சர். அடுத்தது கொஸ்டின் நம்பர் 58, டெல்லியில் குறைந்த வயதில் பெண் முதல்வராக இருந்தவர் யார் அப்படின்னா அதிஷி அப்படிங்கிறது தான் வந்து சரியான ஆன்சர். இவர் வந்து ஆம் ஆத்மியோட தலைவராக இருக்கும்போது இருந்தார். அடுத்தது கொஸ்டின் நம்பர் 59, இந்திய பங்கு பரிவர்த்தனை வாரியத்தின் அதாவது செபி அமைப்போட தற்போதைய தலைவர் யார்? இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா துகின் காந்த பாண்டே அப்படிங்கிறது தான் சரியான ஆன்சர். இவருக்கு முன்னாடி வந்து மாதவி புரி புச்சின் வந்து இருந்தாங்க. அடுத்தது கொஸ்டின் நம்பர் 60, லாஸ்ட் கொஸ்டின், ஈரோடு கிழக்கு சட்டப்பேரவை இடைத்தேர்தலில் பதிவான மொத்த வாக்குகளோட சதவீதம் என்ன அப்படின்னு கேட்டாங்க. ஸோ இதுக்கு வந்து ஆன்சர் பார்த்தீங்கன்னா 72% அப்படிங்கிறது தான் சரியான ஆன்சர்.